காலை வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்க்க போகிறது மருமகள் எபிசோடு 36வது எபிசோடு. இல்லைன்னா பிரபு அவங்க அப்பா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டார். அது கண் கலங்கி மன்னிப்பு கேட்கும்போது அதனோட அர்த்தம் வந்து அவருக்கு புரிஞ்சிருச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு ஓகேன்ட்டார். அப்புறம் மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னன்னா, இவங்க அம்மா தம்பி இவங்க எல்லாம் சரி அவங்க அம்மா தம்பி எல்லாம் வந்து அது ஒரு மாதிரி கண் கலங்கி சாரி கேட்டவுடனே ரொம்ப இதாக இருந்தது, வருத்தமாக இருந்தது பார்க்கும்போது. அதுக்கப்புறம் அவங்க அம்மா இந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருங்க, என்றைக்கும் இந்த மாதிரி எதுவும் பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னோடனே கம்முன்னு விட்டாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆதரிக்கிட்ட ஃபோன் பண்ணி தண்ணி கேன் போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து கிளம்பி வராரு. வந்த உடனே இங்கே வந்து ஒரு கேன் கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே பணம் வாங்கிட்டு வந்து பிரபுகிட்ட வந்து பணம் வாங்குறதுக்கு வந்தாங்க. அவங்க தங்கச்சி வந்து என்னென்னா நான் 30 ரூபான்னு சொன்னாங்க. 30 ரூபாய் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் மறுபடியும் தான் சொன்னாங்க, இல்லை நமக்கு மணிமேகலை மேடம் வீட்டுக்கு போகிறவங்க தான் வந்து போட வந்திருக்காங்க அப்படின்னு. யார் அந்த பொண்ணு வந்திருக்காங்களா, இல்லை அவங்க அப்பா வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு கேன் வாங்கிட்டு இன்னொரு கேன் வேணும் அவங்க அப்பா சொல்கிறாரு. அவங்க அப்பா தெரியல, எங்கள் அப்பா சொன்னால் மறுபடியும் போய் பார்க்குறாங்க. அவங்க நண்பர், அது அவங்க நண்பர்னால அதை பார்த்துட்டு வா வந்து வீட்டுக்கு வந்துட்டு போகலாம் அப்படி இப்படின்னு எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதோட இது முடிஞ்சுது. அப்புறம் இந்த சைடில் அவங்க வந்து அவங்க அப்பா வந்து மண்டல ஆஃபீஸ் போகிறாரு. அங்கே போனோடனே அந்த அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு அவர் வந்து வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கரெக்டாக பிரபு வரும்போது இந்த இது முடிஞ்சுது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நண்பர்களே. Thank you, bye.